வணக்கம் மக்களே, இன்றைய திருச்செந்தூர் தரிசன நிலவரம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தரிசன நிலவரம் எப்படி இருக்குன்னா, நேற்று இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தை காட்டிலும் இன்றைக்கி ஓரளவு கூட்டம் இருக்குது. தரிசனம் பார்க்கணுன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாட்டம் ஆகும். மேலும் தகவலை தெரிஞ்சுக்கிற Chendurmalar news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தந்து விளையாடினான் கை மேலும் கந்தன் தந்தான தந்தான என்று மடி மேலும் தந்தையுடல் அன்னை செய்த தவம் போலும் ஒரு குழந்தையைப் போல் கனவில் திருக்கோலம். தந்து விளையாடினான் கை மேலும் கந்தன் தந்தான தந்தான என்று மடி மேலும்.